வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி மீண்டும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கொள்கை மற்றும் அவர் வந்த பாதை, அவருடைய தொடர்புகள் மற்றும் அவருடைய இதுவரை காலமும் அவர் வைத்திருந்த, அவர் மீது வைத்திருந்த தேசிய உணர்வுகள், அவர் வைத்திருந்த தேசிய உணர்வு, அவர் வைத்திருந்த தேசிய உணர்வின் மீது நாம் வைத்திருந்த தேசிய உணர்வு தொடர்பாக இருக்கிறது. ஆம், செய்திக்குள் வருவோம். இலங்கையன் நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம்தான். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி பிடிவாதமாக இறுக்கமாக யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே ஒரு வட்டத்தை ராட்சியமாக அமைத்து பல ஆதரவாளர்களையும் வாக்காளர்களையும் சேகரித்து வைத்திருந்த, அதாவது தேசியத்தின் பற்றின் மீதும் மற்றும் மேதகுவின் மீதும் தானாவீனா பூனா இயக்கத்தின் மீதும் அழியக்கூடாது என்பதற்காகவும் அவர்களுடைய ஈகங்கள், இழப்புக்கள், மாவீரர்களுடைய தன்மைகள் அழியக்கூடாது என்று நினைத்து தொடர்ந்தும் இறுக்கமான ஒரு போக்கிலே இருந்து இவ்வளவு காலமும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கஜேந்திரன் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் பாடுபட்ட பாடுகள் நாங்கள் பார்த்த விடயம். இருந்தாலும் அத்தனையும் கஜேந்திரகுமார் கையை போட்டு சுட்டுவிட்டது போல, தன்னுடைய கையை தானே கொண்டு போய் சுட்டது போல சங்க கட்சியோடு இணைந்து, அதுவும் ஆசனத்துக்காக சங்க கட்சியோடு இணைந்து, அதுவும் தமிழரசு கட்சியோடு பேரம் பேசி அந்த தமிழரசு கட்சியினுடைய அந்த பேச்சுவார்த்தையிலே சறுக்கல் போக்கு இருந்ததன் காரணத்தினால், ஒத்துப்போகாத காரணத்தினால் சங்க கட்சியோடு இணைந்து, அதுவும் சங்க கட்சியோடு இருக்கின்ற சித்தார்த்தன் அவர்கள், சுரேஷ் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், அவர்கள் தப்பானவர்கள் என்று Lanka4 ஊடகம் கூறிக்கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் சந்தர்ப்பம் சூழ்நிலையிலே தப்பானவர்களாக மாறியிருக்கலாம், தப்பான பக்கத்திலே நின்றிருக்கலாம், தப்பான விடயங்களை செய்திருக்கலாம். இதை தானாவீனா பூனா இயக்கம் கூட செய்திருக்கிறது கடந்த கால இடுக்கிலே. அதை நாங்கள் ஒருபுறம் வைத்துவிட்டு அவர்களோடு இணைந்ததனால் இவர்களுடைய சேர்த்து வைத்து சேகரித்து வைத்து மணி குண்டுமணி போல சேகரித்து வைத்த அந்த கொள்கையையும் அந்த நம்பிக்கையையும் போட்டு உடைத்து விட்டார்கள். கையை சுட்டு கொண்ட கஜேந்திரகுமார் கஜேந்திரன் அவர்கள். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஆசனத்திற்காகவும் அடுத்ததாக முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஆசைக்காகவும் தான் அவர் அப்படி செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், தமிழரசு கட்சியோடு இணைந்து சேர்ந்து போயிருந்தால் அங்கே தமிழரசு கட்சியிலே முதலமைச்சர் நான் தான் என்ற ஒரு எதிர்பார்ப்போடும் என்ற நோக்கோடும் என்ற விசையோடும் என்ற திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர் சுமேந்திரன் அவர்கள். அதனால் அங்கே சென்றால் அவருக்கு அந்த முதலமைச்சர் பதவி கிடைக்காது என்பது 100% என்ன 1000 மடங்கு தெரிந்த விடயம். அங்கே சறுக்கல் போக்கை வைத்துவிட்டு இங்கே சங்க கட்சியோடு இணைந்திருக்கிறார். நிச்சயமாக முதலமைச்சர் தேர்தலிலே சங்க கட்சி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களைத்தான் முன்னிறுத்தும் என்பது அனைவருக்கும் தெரிந்தபடியும் அவரை முன்னிறுத்தினால் நிச்சயமாக வாக்குகள் விழும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் கண்ணாடியை கீழே போட்டு உடைத்தது போல தங்களுடைய கொள்கைகள் அத்தனையும் அவர்களோடு இணைந்து கீழே போட்டு உடைத்திருக்கிறார்கள். காரணம், இவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு மேஜராக முதல்வராக வந்திருந்தாலும் பரவாயில்லை, அங்கேயும் சறுக்கி இருக்கிறார்கள். அங்கேயும் தோல்வியை இரு பக்கமும் சந்தித்திருக்கிறது. சுமந்திரன் அவர்கள் காய் நகர்த்தி பல வழியாக டக்ளஸோடு சேர்ந்து, டக்ளஸ் தேவானந்த ஐயாவோடு சேர்ந்து, CV Vigneswaran ஐயாவோடு இணைந்து அப்படியே தாங்கள் கைப்பற்றி விட்டார்கள். அதுவும் ஒரு பெண் ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது அவர்கள் அதை கைப்பற்றி விட்டால் தாங்கள் முதலமைச்சர்களையும் கைப்பற்றி விடலாம் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அவர்கள் இப்பொழுது இணைந்ததன் காரணத்தினால் பலர், அதாவது சைக்கிள் கட்சியிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இருக்கின்ற சைக்கிள் கட்சியிலே இருக்கின்றவர்கள் பலர் மாறி தமிழரசு கட்சி பக்கமும் மற்றும் மற்ற கட்சி பக்கமும் செல்வதை, அதாவது CV Vigneswaran ஐயா, மணிவண்ணன் இப்படியானவர்கள் பக்கமும் செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கணிசமானவர்கள் அர்ச்சுனா பக்கமும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே NPP பக்கமும் மீண்டும் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே நாங்கள் எங்களுடைய செய்தி தொகுப்பாளர் அறிவித்த அறிவித்தலின்படி எடுத்த கணக்கின்படி நிச்சயமாக முதலமைச்சர் தேர்தலிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விட NPP கட்சியும் அர்ச்சுனா கட்சியும் நிச்சயமாக மேலும் அதிகமான வாக்குகளை பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி அவர் தன்னுடைய கூட்டுக்களை EPDP-யோடு வைத்ததன் காரணத்தினாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சங்க கட்சியோடு வைத்ததாலும் அவர்களுடைய வாக்குகள் குறைவதற்கு சாத்தியம் இருப்பதாக அந்த வாசனையோ துர்நாற்றமோ வீசுவதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து பார்ப்பதாக இருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ஆசை நிராசையாக மாறிவிட்டது. ஆனால் இப்பொழுது பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தங்களை சுத்திகரிப்பதற்காக அவர்கள் இப்பொழுது சங்க கட்சியை விட்டு விலகி முதலமைச்சர் தேர்தலிலே நிச்சயமாக அவர்கள் மாகாண சபை தேர்தலிலே அவர்கள் தனித்து நின்று போட்டியிடப் போவதாகவும் ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் தையிட்டி விகாரை விவகாரத்தை தாங்கள் மீண்டும் போய் புதுப்பித்து நின்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். தாங்கள் கொள்கையின்பால் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றோம், நாங்கள் கொள்கையை விடவில்லை என்று தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பதாகவும் காட்டக்கூடியதாக இருக்கிறது, பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீதும் கஜேந்திரன் மீதும் உள்ள நம்பிக்கை பலருக்கு இழக்கப்பட்டிருக்கிறார்கள். பலர் வெளியேற முடியாமல் பூசி மெழுகி கொண்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் போராட்ட களத்திலே இறங்கி EPRLF, TELO, தானாவீனா பூனா இயக்கம், புளொட், இப்படி பல இயக்கங்கள் நின்று போராடினார்கள். பின்பு தமிழீழ விடுதலை புலிகளினால் அழிக்கப்பட்டு மிஞ்சியவர்கள் ஓடிப்போய் தங்களுடைய பாதுகாப்புகளுக்காக அரசு தரப்போடு இணைந்து கொண்டார்கள். அதாவது பேச்சுவார்த்தையின் போது தானாவினா பூனா இயக்கம் மாத்தையா அவர்கள் இப்பொழுது எப்படி அரசோடு இணைந்து சேவையாற்றினாரோ அப்படி இவர்களும் இந்த பிரச்சனை மூலம் இவர்கள் துரத்துகின்ற பொழுது அங்கே அடைக்கலம் தேடிச் சென்று அவர்களுடைய பாதுகாப்பிலேயும் அவர்களுடைய அனுசரணையிலேயும் அவர்களுடைய நிதி பங்களிப்பிலேயும் அவர்களுக்கு பின்னால் ஒரு உப இராணுவ குழுக்களாக இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அதே வேளையிலே அவர்களுக்கு தண்டம் பாலசிங்கம் அவர்கள் ஒட்டுக்குழுக்கள் என்ற ஒரு பட்டத்தை வைத்தார். அது தொடர்ந்து இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி அவர்கள் சேர்ந்ததன் காரணத்தினால் மக்களுக்காக போராடியவர்கள் முதல் முதலில் ஆரம்பித்த டெலோ இயக்கம் கூட ஒட்டுக்குழுக்கள் என்ற நாமத்தை பேசி உலகளாவிய ரீதியிலே தானாவீனா பூனாவின் ஆதரவாளர்கள் அதனை பரப்பி அவர்கள் இப்பொழுதும் ஒட்டுக்குழுக்களாக காட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது ஒட்டுக்குழுக்களாக இல்லாமல் இருந்தாலும் அந்த நாமம் இப்பொழுதும் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போலத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தன்னுடைய கட்சியை விட்டு சங்க கட்சியிடம் போய் அடை வைத்து அல்லது அங்கே இணைந்து சங்கமித்து அந்த வாசனையை பூசிக்கொண்டிருக்கிறார். மக்களிடையே இவர்களும் ஒரு ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகிறது. தமிழரசு கட்சியையும் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களோடு இணைந்ததால் தமிழரசு கட்சிக்குள்ளே இருப்பவர்கள் நெடுந்தீவிலாக இருக்கட்டும், ஆதரவாளர்களாக இருக்கட்டும், ஸ்ரீதரனுடைய கணிசமான ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அவர்களும் தமிழரசு கட்சி சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் தரப்பை ஒட்டுக்குழு ஒன்றை இப்பொழுது விமர்சித்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இவர்கள் ஒன்றுக்கு ஒன்று அடிபட்டுக் கொள்வது இது புதிதான விடயமல்ல. தானாவினா பூனா இயக்கம் கூட மேதகு அவர்களின் மறைவின் பிற்பாடு ஒரு ஒட்டுக்குழு என்று நாமம் மற்றவர்களுக்கு சூட்டியவர்கள் 8 குழுக்களாக 8 பக்கத்திலே நின்று அடிபடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்பொழுது இருக்கின்ற போராடிய இயக்கங்கள் என்று தானாவினா பூனா இயக்கமாக இருக்கட்டும், டெலோவாக இருக்கட்டும், புளொட்டாக இருக்கட்டும், EPRL, EPDP அனைத்து இயக்கங்களும் விலை போன இயக்கங்களாகவும் அவர்கள் இப்போ இயக்கங்கள் இல்லாமல் அரசியல் சுயலாபத்தோடு இயங்கிக் கொண்டிருப்பவர்களாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அவர் அவர்களுடைய விருப்பம். மக்களே, நீங்கள் இவர்களை நம்புவதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை. கடைசி நம்பிக்கை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களிடத்தில் இருந்தது. அதுவும் அவர்கள் இணைந்ததனால் மக்கள் சேவைக்காக தமிழர்கள் ஒன்றிணைகிறோம் என்று தாங்கள் பெற்ற வாக்குகளை பிரிந்திரண்டு பெற்ற வாக்குகளை பெற்று இவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சரி, அது அவர்களுடைய மக்கள். நீங்கள் மாங்காய் மடையர்கள் அல்ல. எங்களுடைய Lanka4உடைய இந்த ஒரு கூற்று கூறுவதாக இருந்தால் நீங்கள் மாங்காய் மடையர்கள் அல்ல. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை மும்மொழி கல்வியையும் கற்பித்து உலகளாவிய ரீதியிலே உலகத்தையே ஈழமாக்கின்ற அளவிற்கு, உலகத்திலே தமிழை பரப்புகின்ற அளவுக்கு, இலங்கையில் மாத்திரமல்ல உலகத்திலே தமிழை பரப்புகின்ற அளவுக்கு நீங்கள் செயற்பட வேண்டும். அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியமான, உங்கள் கையே உங்களுக்கு உதவி, உங்கள் பிள்ளைகளே உங்களுக்கு வழிகாட்டிகள். மற்றவர்களை நம்பாதீர்கள். அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் சுயநலக்காரர். அர்ஜுனாவாக இருந்தாலும் சரி, டக்ளஸாக இருந்தாலும் சரி, ஈகத்தை விற்கின்ற ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் தங்கள் குடும்பத்துக்கும் தங்கள் சுயநலத்துக்கும் தங்கள் கதிரைக்காகவும் அலைகின்ற ஒரு கூட்டம். அது அவர்களுடைய தொழில். அது தவறு சரி என்று நாங்கள் கூற வரவில்லை. அது அவர்களுடைய தங்களுடைய பாணியில் போகின்றார்கள். அவர்களும் இருக்கட்டும். அவர்களும் பாராளுமன்றத்திலே அப்படி இப்படி பேசுகின்ற காரணத்தினால்தான் சிங்கள மக்களோ, அதாவது சிங்கள அரசியல்வாதிகளோ இஸ்லாமிய அரசியல்வாதிகளோ தமிழர்களை சீண்டாமல் இருக்கிறார்கள். அவர்களும் கட்டாயம் சீமானை போன்றவர்கள் தமிழ்நாட்டில் ஈகத்தை விற்று தங்களுடைய கட்சியை நடத்தி பிழைப்புவாதம் நடத்துவதைப் போல உலகளாவிய ரீதியிலே தானாபீனா பூனா இயக்கத்தையோ மற்றும் இயக்கங்களையோ ஈகங்களையோ விற்று தங்களுடைய பிழைப்பை நடத்துவது போல பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டிய அவர்களுக்கும் வாக்களிக்கத்தான் வேண்டும். அவர்களை அனுப்பினால்தான் அவர்கள் ஈரத்தன்மையோடு எங்களுடைய ஈகங்களையும் எங்களுடைய இழப்புகளையும் எங்களுடைய தேவைகளையும் திருப்பார்கள். ஆனால் அவர்களை மட்டும் நம்பி இருக்காதீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு வாக்களியுங்கள், வாக்கை நிராகரிக்காதீர்கள். உள்ளவற்றில் குறைந்த கெட்டவனுக்கு நீங்கள் வாக்களிப்பது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் விட்டு விடாதீர்கள். ஸ்ரீதரன் ஆதரவாளர்கள் அவரை, ஆனால் அவர்களை நம்பி மாத்திரம் இருக்காதீர்கள். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போகின்றவர்கள் அல்ல. அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு புறக்குளத்து தண்ணீர் போல அந்த கசிந்து வருகின்ற கால்வாய் அடைக்கப்பட்டு குளம் அடைக்கப்பட்டு கசிந்து வருகின்ற நீரிலே விளைச்சலை செய்வது போல ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளலாமே தவிர முழுமையாக நம்பாதீர்கள். உங்களையும் மும்மொழி கல்வியை பிள்ளைகளுக்கு கற்பித்து நீங்கள் உங்களுடைய வழியை பார்த்து கொள்ளுங்கள். நேரம் இருந்தால் ஆதரவு செலுத்துங்கள். முதலில் உங்களுடைய வீட்டையும் பிள்ளைகளையும் அப்பா அம்மாவையும் குடும்பத்தையும் பாருங்கள். இதுதான் முதல் தேவை. தன்னலம் முக்கியம். தன்னலத்தில் ஒருவன் சரியாக இருக்கின்றானோ அதனால் அவனால் தான் பொது நலத்தில் சரியாக இருக்க முடியும் என்பது Lanka4 ஊடகத்தின் உரிய கருத்து. உங்களால் முடிந்தால் உதவி செய்யுங்கள். எவனையும் நம்பாதீர்கள். அதுவும் அரசியல்வாதிகள் எவரையும் நம்பாதீர்கள். தமிழ் அரசியல்வாதிகள் எவரையும் நம்பாதீர்கள். ஆனால் எல்லோரோடும் நட்புகளை உறவாடல்களை வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனடியாக செய்தி கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்தும் ஆதரவு தாருங்கள். Lanka4 ஊடகம் இலங்கையன்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.